Nagapattinam முதலாம் கடற்கரை சாலையில் உள்ள அந்தோணியார் தேவாலயம் நானூறு ஆண்டுகள் பழமையானதாகும். தேவாலயத்தின் ஆண்டு பெருவிழா கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. பத்து நாட்கள் நடைபெற்று வந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி இரவு வெகு விமர்சையாக நடைபெற்றது. மின் விளக்குகளாலும் மலர்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய புனித லூர்து அன்னை மற்றும் அந்தோணியார் தேர்கள் பக்தர்களால் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்து வரப்பட்டன. அப்போது வழிநெடுகிலும் கூடியிருந்த கிறிஸ்தவர்கள் தேரின் மீது பூக்களை தூவி அந்தோணியாரையும் மாதாவையும் வேண்டிக் கொண்டனர். தேர்பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு திருப்பலி நிறைவேற்றி பிரார்த்தனை செய்தனர்.
தாங்கியிருக்கும் இந்த தேரினையும் மற்ற சுரூபங்களை தாங்கி வரும் தேர்களையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த தேர்கள் பவனி வரும் இடத்திலெல்லாம் இறை ஆற்றலும் வல்லமையும் செயல்படுவதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென். உமது பெயர் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விடவிடாதேயும், தீமையை விடு.
மாநில மனது இறை நம்பிக்கை பெறுக. அன்பு அனைவரையும் ஆட்கொள்ள, நாடுகளில் அமைதி நிலவ, மக்களிடையே அன்பு பெருக, நம் உடலும் உள்ளமும் நலம் பெற. போர்முனை அணிவகுத்து நிற்கும் படையை போல் அச்சம் தருகின்றவராய் விடிய கால விண்மீன் போல் அருகிலிருந்து வருகின்றவர் யார்? பிதாவிடம் எங்களுக்காக பரிந்து பேசுபவரே, உமது தாயாகிய மிகவும் பரிசுத்த கன்னியே வாழ்க. ஆவே மரியா, ஆவே மரியா. ஒரு திருவிழா நிறைவேறுவது போல பொன்னுலகம் நிறைவேறுக. மேற்க மேற்க தூக்கி போடு, மேற்க தூக்கி அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்
ஆறு ஆறு அப்படியே சரியா போங்க, அப்படியே போங்க. மரியே, மெதுவா மெதுவா மரியே, ஆறு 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 அப்படியே மெதுவா மெதுவா சரியா போங்க, அப்படியே மெதுவா அப்படியே மரியா மரியே கீழே தண்ணி பொருள்
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
மரியே மரியே ஆறு ஆறு அப்படியே சரி, அப்படியே போங்க, மெதுவா மெதுவா போங்க, அப்படியே குருநாள் தந்து அப்படியே போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, சரியா போங்க. கரெக்டாக போங்க, மேலே வராதீங்க. லைன் இருக்கு, அப்படியே கொஞ்சம் மேலே வந்துடலாம். அப்படியே போங்க, சரி, அப்படியே போங்க.